தேவதையாட்டம் இருக்கிறா என் நிலா. நெத்தியில குங்குமம், தலை நிறைய பூவு. உன்னை இப்படி ஒரு தருணத்துல பார்க்கணும்னு தானடி நான் ஆசைப்பட்டேன். உன்னை கைப்பிடிச்ச அந்த நிமிஷத்துல இருந்து நான் உனக்காக எல்லாம் பண்ணணும். உன் ஆசைகளை, உன் கனவுகளை உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு பிரியாம உன்னை என் நெஞ்சுக்குள்ளேயே வச்சு பொத்தி பாதுகாத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு சூழ்நிலையில உன்னை அங்க விட்டுட்டு வருவேன்னு நான் நினைக்கவே இல்லடி. என்னோட ஞாபகம் எல்லாம் உன்னை சுத்தியே தான் இருக்கு. உன்னை இப்பவே பார்க்கணும் போல இருக்கு நிலா. ஆனா இந்த மாதிரி நேரத்துல திடீர்னு எதுக்காக நீ இந்த முடிவு எடுத்த? அன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தப்ப கூட உங்க அம்மா கிட்ட நம்மளை பத்தி சொல்றேன்னு சொன்னதுக்கு, இந்த மாதிரி சூழ்நிலையில அம்மாவுக்கு எதுவும் தெரிய வேண்டாம், எதுவா இருந்தாலும் முறைப்படி பேசி எல்லாரோட ஆசீர்வாதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னு சொன்ன நீ எதுக்காக அவசரமா யாருக்கும் தெரியாம இப்படி ஒரு முடிவு எடுத்த? அதுவும் நான் லேக்கா கூட இங்க வரப்போற நேரமா பார்த்து எடுத்திருக்கேன்னா எதுக்காக இந்த அவசர முடிவு? நான் லேக்கா கூட க்ளோஸா இருக்கிறத என் நிலா தப்பா நினைச்சுக்கிறாளா? ஒருவேளை அவளை விட்டு நான் பிரிஞ்சிருவேன்னு பயப்படுறாளா என்ன? இல்ல இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது. என் நிலாவுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். என் உசிரே அவதான். அவதான் என் மனசு பூரா நிறைஞ்சிருக்கா. என்ன ஒரு காலமும் அப்படி நினைக்க மாட்டா. அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த முடிவா இருக்கும்? அவ கோயில்ல ஏதோ என்கிட்ட சொல்ல வந்தா. தயக்கத்தோட சொல்ல வந்ததுனால நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனா இப்போ அதை பத்தியே யோசிக்க தோணுது. எதுக்காக இவ்வளோ பெரிய முடிவை யாருக்கும் தெரியாம எடுத்திருக்கா? என்ன பண்ண ஒரே குழப்பமா இருக்கு. ஐயோ, நிலா நான் ஃபோன் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாளே. அக்காவும் அம்மாவும் கூட என் ஃபோனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ எப்படி நான் ஃபோன் பண்ணேன்? இந்த நேரம் பார்த்து இந்த லேக்கா மொபைல் எங்கேயோ மிஸ் பண்ணி அழுதுட்டா. ரெண்டு பேரும் மொபைலையுமா மிஸ் பண்ணுவா? கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்க கூடாது? நான் அப்பவே சொன்னேன், என்கிட்ட கூட நான் வச்சுக்கிறேன்னு. எங்க கேட்டா? இப்போ எப்படி ஃபோன் பண்ணி பேச? அக்கா என்கிட்ட பேசாம தூங்கவும் மாட்டாளே. நிலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அப்படி ஒரு சூழ்நிலையில நான் அவளை விட்டுட்டு வேற வந்துட்டேன். இப்ப நான் ஃபோன் பண்ணலன்னா என்னை என்ன நினைப்பா? நிலாவுக்கு என்ன இங்க அனுப்ப மனசே இல்லை. அவ ஏற்கனவே பதட்டத்துல இருந்தா நாங்க கிளம்பி வரும்போது. இப்ப நாங்க வந்து ஃபோன் பண்ணி பேசலைன்னா அவ என்னையே நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பா. இங்குள்ள லேண்ட்லைனும் ஒர்க் ஆகி தொலைய மாட்டேங்குது. ச்சே, கிறுக்கு பிடிக்குப்பா. இப்ப எப்படிதான் நான் வீட்டுக்கு பேச?
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கான்? என்ன யோசிச்சிட போறான்? அந்த நிலாவை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருப்பான். நம்ம இங்கே வந்துட்டோமே, நம்ம நிலா என்ன பண்ணுறா, அவளை பார்க்கணுமே பேசணுமே அப்படின்னு மனசுக்குள்ள அப்படியே அவளை நினச்சி உருகிக்கிட்டு இருப்பான். உன்னால் இனிமேல் நினைக்க மட்டும்தான் செய்ய முடியும், அவ கூடலாம் வாழ முடியாது. நான் உனக்காக இங்கே காத்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் நீ என்னன்னா என்கிட்டே வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ற. இதெல்லாம் கேட்டுட்டு நான் உங்க ரெண்டு பேத்தையும் தூரத்தில் நின்று ஆசீர்வாதம் பண்ணி இங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு பாட்டு பாடி ஆனந்த கண்ணீர் வடிச்சிட்டு போவேன்னு நினைச்சியோ? அது இந்த லேக்கா கிட்ட ஒரு காலமும் நடக்காது. இதுக்காகவா உனக்காக இத்தனை நாளா நான் காத்துக்கிட்டே இருக்கேன்? நீ கிடைக்கணுங்கிறதுக்காக நான் என்னெல்லாமோ பண்ணியிருக்கேன். ஆனா நீ ஒரு நிமிஷம் கூட என்னை பத்தி யோசிச்சு பார்க்கல. ஏன் முன்னாடி அவளை கட்டி அணைச்சிக்கிட்டு நிக்கிற? அதை நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? அந்த சுண்டலி நிலா நான் பார்க்குறேங்கிறதுக்காகவே உன்னை ஒட்டிக்கிட்டு நிக்கிறா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அதனால தான் எங்கள் டேடிக்கு உடம்பு சரியில்லைன்னு உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் உன்னோட ஃபோனு மிஸ் ஆகிட்டுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்க. இல்லை, அதை நான் தான் பத்திரமா வச்சிருக்கேன். இனிமேல் நீ ஊருக்கு யாருக்கிட்டையுமே ஃபோன் பண்ணி பேச முடியாது. அந்த நிலாட்டையும் சரி, உங்கள் வீட்டுக்கும் சரி, யாருக்கிட்டையுமே பேச முடியாது. இனி நீயும் நானும் மட்டும்தான் இங்கே இருக்க போகிறோம். உனக்காக நான் இருக்கேன் வீரா. இது நம்மளோட ஃப்ளாட்டு, நம்ம இங்கே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். வீரா,
என்ன லேக்கா?
நீ தூங்கலையா?
இல்ல லேக்கா, எனக்கு தூக்கம் வரல.
என்னாச்சு வீரா?
அது வீட்டோட ஞாபகமா இருக்கு. நான் வந்ததுல இருந்து இன்னும் யாருக்கும் ஃபோன் பண்ணி பேசல. அக்கா நான் ஃபோன் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. நான் ஊர்ல இருக்கும் போதே என்னை பார்க்காம தூங்கவே போக மாட்டா. இப்போ நான் இவ்வளோ நேரம் ஆயும் ஃபோன் பண்ணி பேசாம இருக்கேன்னா என்ன நினைச்சுக்கிட்டே இருப்பா. அதான் ஒரே யோசனையா இருக்கு.
சாரி வீரா, என்னால் தானே உங்கள் வீட்டில் பேச முடியாமல் போச்சு. நான் மட்டும் மொபைலை மிஸ் பண்ணாமல் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு கால் பண்ணி பேசியிருப்பல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லேக்கா. நீ என்ன பண்ணுவ? உன் மொபைலையும் சேர்த்து தானே மிஸ் பண்ண. இதுல என்ன இருக்கு? ஆமா, இங்க உள்ள லேண்ட்லைன்லாம் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
அது ஒன்றும் இல்லை வீரா, இந்த ஃப்ளாட்டு பூட்டியே இருந்துச்சுல, அதனால் எங்கேயாச்சும் ஒயர் கட்டாக இருக்கலாம். நான் சர்வெண்ட்டை சொல்லியிருக்கேன், அவர் காலையில் ஆள் கூட்டு வந்து பார்ப்பாரு. சரியா?
ஓ அப்படியா? சரி லேக்கா, நான் அப்பனா வெளியில போயிட்டு வீட்டுக்கு கால் பண்ணி பேசிட்டு வந்துடுறேன். சரியா?
என்ன வெளியில் போய் கால் பண்ணி பேச போறேன்றா? வீரா, வெளியில் பத்தியா எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. இந்த மழையிலையா போய் பேச போற? இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. காலையில் எப்படி இருந்தாலும் நம்ம மொபைல் கிடச்சிரும். நான் ஆஃபீஸில் பேசியிருக்கேன், அவங்க நம்ம மொபைல் எப்படி இருந்தாலும் மார்னிங் கொண்டுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா நம்ம ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கனால எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. நீ கவலைப்படாத, அப்படியே மொபைல் கிடைக்கலனாலும் காலைல வேறு மொபைல் வாங்கி வீட்டுக்கு கால் பண்ணி பேசிடலாம். நான் லேண்ட்லைனையும் காலையில் சரி பண்ணிடுறேன். இந்த டைமில் வெளிலலாம் போக வேண்டாம்.
அது மொபைல் காலைல கிடைக்கட்டும். இருந்தாலும் நான் இப்போ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துடுறேன். அக்கா எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா.
எனக்கு புரியுது வீரா. இருந்தாலும் இந்த டைம்லலாம் நீ வெளில போக வேண்டாம். நம்ம மார்னிங் கண்டிப்பாக வீட்டுக்கு கால் பண்ணி பேசிடலாம். நீ ஃபோன் பண்ணாமல் இருந்தால் அவங்க நீ தூங்கிட்டு இருக்கேன்னு நினச்சிருப்பாங்க. அதனால அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இன்னைக்கு நைட்டு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, காலையில் கண்டிப்பாக பேசிடலாம் வீட்டுக்கு.
சரி, நீ இவ்வளோ சொல்ற, பரவாயில்ல, நான் காலையில பேசிக்கிறேன். நீ தூங்கலையா?
எனக்கு தூக்கமே வரல வீரா. டேடி ஞாபகமாகவே இருக்கு. ஏன்னா நானும் டேடியும் இந்த ஃப்ளாட்டுக்கு அடிக்கடி வருவோம். இங்கே நிறைய நேரம் பேசிப்போம், மூவிலாம் பார்ப்போம், நிறைய பார்ட்டிக்கெலாம் போவோம். இப்போ இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது என்னோட டேடி ஞாபகமாக இருக்குது. அதான் எனக்கு தூக்கமே வரல.
கவலைப்படாத லேக்கா, அங்கிளுக்கு எதுவும் ஆகாது. நம்ம மார்னிங் போய் அங்கிளை பார்க்கலாம். அங்கிளுக்கு சீக்கிரம் சரியாயிடும். சரியானதுக்கு அப்புறமே நம்ம ஊருக்கு கிளம்பி போய்க்கலாம்.
எங்கள் டேடி இங்கே இருந்தால் தானே போய் பார்க்க முடியும். அவர் தான் இங்கே இல்லையே.
என்ன லேக்கா, அங்கிளை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கா?
ஆமாம் வீரா, டேடியை இப்போவே பார்க்கணும் போல இருக்கு எனக்கு.
சரி சரி, ஃபீல் பண்ணாத. காலையில கண்டிப்பா போய் பார்த்துடலாம், சரியா?
ம் சரி வீரா.
லேக்கா, ரொம்ப டைம் ஆயிட்டு பாரு, நீ போய் தூங்கு. காலையில அங்கிளை பக்கம் சீக்கிரமா போகணும்ல.
வீரா, நான் இங்கேயே உன் கூட படுத்துக்கவா?
இங்கயா? இங்க எதுக்கு லேக்கா, உன்னோட ரூம்ல போய் தூங்கு.
இல்லை வீரா, எனக்கு அங்கே தனியாக இருக்க ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரே டேடி ஞாபகமாக இருக்குது. இங்கே நான் உன் கூட இருப்பேன்ல, எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், நான் இங்கேயே தூங்குறேனே.
அது சரி லேக்கா, நீ இங்கேயே தூங்கு.
ம் சரி வீரா. நீ தூங்கல?
இல்ல லேக்கா, எனக்கு இப்ப தூக்கம் வராது. நீ தூங்கு, நான் தூக்கம் வரும்போது படுத்துக்கிறேன்.
உனக்கு தூக்கம் வரலையா? பரவாயில்ல வீரா, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் வேணா தூங்கிக்கலாம்.
இல்ல லேக்கா, உனக்கு தூக்கம் வந்தா நீ தூங்கு. எனக்காகலாம் நீ முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம்.
பரவாயில்ல வீரா, நானும் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குது. இந்தியாவில் இருக்கும்போது உங்ககிட்ட பேசுறதுக்கு அவ்வளோ டைமே கிடைக்கல. இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கோம். அதனால கொஞ்சம் மனசு விட்டு பேசினா எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல.
அப்படியா? சரி லேக்கா.
வீரா, இந்த ஃப்ளாட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நான் டேடிட்ட அடம் பிடிச்சி தான் இந்த ஃப்ளாட்டே வாங்க சொன்னேன். இவ்வளோ உயரத்துல இருந்து இந்த சிட்டியை பார்க்க சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஃப்ளாட்டு வாங்குறதுக்கு நீயும் ஒரு காரணம் தெரியுமா?
நானா? என்ன சொல்ற லேக்கா?
ஆமாம் வீரா, அது நம்ம லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல, அப்போ தான் டேடிட்ட நான் இந்த ஃப்ளாட்டை வாங்க சொன்னேன். நம்ம ரெண்டு பேரும் மேரேஜுக்கு அப்புறமே இங்கே இருக்கணும்னு பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு வாங்கின ஃப்ளாட் இது. என்னாச்சு வீரா?
இப்ப எதுக்கு லேக்கா அதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு?
இல்லை வீரா, நீ தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். நீ மட்டும் அப்போ என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணியிருந்தீனா இப்போ நீ நான் ரெண்டு பேரும் இந்த ஃப்ளாட்டில் ஒரு சந்தோஷமான லைஃப்பை வாழ்ந்துருப்போம்ல. நான் உன்னை மிஸ் பண்ணியிருக்கவும் மாட்டேன்.
இவ எதுக்கு இப்படி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா?
வீரா, என்னாச்சு வீரா?
ஒன்னும் இல்ல லேக்கா, உனக்கு தூக்கம் வந்தா நீ போய் தூங்கு.
ஏ லேகா, என்ன பண்ற?
அது ஒன்றும் இல்லை வீரா, இந்த ஃப்ளாட்டை பார்க்கும்போது உன் கூட சந்தோஷமா வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்ல, அந்த ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு. அதான் நீ மட்டும் அன்னைக்கு இந்த மாதிரி லவ்வை ஏற்றுக்கிட்டேனா நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி தானே இருந்திருப்போம்.
இவ என்ன பேசுறான்னு புரிஞ்சு பேசுறாளா புரியாம பேசுறாளா? ஐயோ.
வீரா, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டா. நீ இல்லாத லைஃப்பை என்னால் ஒரு நாளும் நினச்சி பார்க்க முடியாது. நான் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்பவும் வீரா, இப்போ கூட நம்ம என்னாச்சு வீரா?
இந்த பாரு லேக்கா, முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி நீ மறுபடி மறுபடி பேச போய் என் மனசுல எதுவும் வரப்போறது இல்ல. நான் உன்கிட்ட அன்னைக்கே சொல்லிட்டேன், உன்னை பத்தி எனக்கு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்ஸும் இல்லைன்னு. நீ எல்லாத்தையும் மறந்துட்டு என்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டா மட்டும் இருப்பேன்னு சொல்ல போய் தான் உன்கிட்ட நான் மறுபடியும் பேச ஆரம்பிச்சேன். நீ இன்னமும் உன் மனசுல என்னை பத்தி அப்படியே தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா இதோட மறந்துரு. என் மனசு பூரா என் நிலா மட்டும்தான் இருக்கா. நான் நிலாவுக்கு மட்டும்தான் சொந்தம். என் வாழ்க்கையில ஒரு பொண்ணுனா அது நிலா மட்டும்தான். அவ இடத்துல வேற யாரையும் நான் வச்சு பார்க்க மாட்டேன். நான் இப்பவும் உன் கூட இவ்வளவு தூரம் வர்றதுக்கு காரணமே அங்கிளுக்காக மட்டும்தான். ஏன்னா அவர் உன்னை என்ன நம்பிதான் விட்டுட்டு போயிருக்காரு. எப்படி என்ன நம்பி உன்னை விட்டுட்டு போனாரோ அதே மாதிரி நான் அவர்கிட்ட திரும்ப உன்னை ஒப்படைக்கணுங்கிறதுக்காக தான் இப்படியாப்பட்ட எமர்ஜென்சியான சூழ்நிலையில உன் கூட துணைக்கு வந்தேன். உன் மனசுல இப்படி என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா உன் கூட வந்திருக்க மாட்டேன். இந்த பாரு, கடைசியா உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி நினைப்போட என் கிட்ட வந்த இந்த வீராவோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும். நீ எனக்கு ஃப்ரெண்டா மட்டும் இருக்கிறதா இருந்தா இந்தியாவுல போய் நம்ம பிசினஸ் தொடரலாம். அப்படி இல்லாம பழைய நினைப்போட இந்த வீரா கிட்ட நெருங்கணும்னு நினைச்ச தொலைச்சிருவேன் பத்துக்க.
என்னையே மிரட்டிட்டு போறான். அடச்சே, நீ எப்படி அந்த நிலா கூட வாழ்ந்துடுறேன்னு நானும் பார்க்கறேன்.
ச்சே, இந்த லேக்காவுக்கு என்னாச்சு? இதுக்கு இப்படிலாம் என்கிட்ட நடந்துக்கிறா? ஓ, நம்ம இங்க வந்ததே தப்பா போச்சு. அப்பவே நிலா சொன்னா என் மனசுக்குள்ள ஏதோ தப்பா படுது அப்படின்னு. நான் கேட்டுட்டு அங்கேயே இருந்திருக்கணும், வந்திருக்க கூடாது. இப்படிலாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுதான் நிலா அப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாளா? என்கிட்ட சொன்னா நான் வருத்தப்படுவேன்னு சொல்றதுக்கு தயங்கியிருக்கா போல. என்னவா இருக்கும்? எனக்கு ஒன்னும் புரியலையே. நிலா அப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கும் லேக்கா இப்படி நடந்துக்கிறதுக்கும் நடுவுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்குமா? ஐயோ, என்னன்னு எனக்கு சரியா புரியல. நான் அங்கேயே இருந்திருக்கலாம், இங்க வந்திருக்க.
மனவேதனையா இருக்கு. என் நிலா மட்டும் இப்ப என் கிட்ட இருந்தா அவளோட மடியில என் தலையை சாச்சிருப்பேன். என்னோட பிரச்சனையெல்லாம் மறைஞ்சு நான் ஒரு குழந்தையாவே மாறி இருப்பேன். எனக்கு உன்னை ரொம்ப தேடுதுடி நிலா. உன்னை விட்டுட்டு நான் வந்திருக்க கூடாது. I miss you D. எப்பவும் என் கூடயே இருப்பேன்னு சொல்லுவியடி, இப்ப எங்கடி போன? இந்த தனிமை என்ன கொல்லுதுடி. என் நிலா, நான் உன்னை பத்தி தாண்டி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு நல்லா தெரியும் என் நிலா என் கூடயே தான் இருக்கான்னு.
போ மாமா, நான் உன் மேல கோவமா இருக்கேன். உன்கிட்ட பேச மாட்டேன் பாரு.
கோவமா இருக்கியா? எதுக்குடி என் மேல கோவமா இருக்க?
நீ என்னை பத்தி நினைச்சியா? எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணி பேசலல, என்னை மறந்துட்டல நீ. என்ன, நான் உங்க மேல கோவமா தான் இருக்கேன்.
அடியே என் அழகு பொண்டாட்டி, நான் உன்னை பத்தி நினைக்காமலாடி நீ என்ன பார்க்க வந்திருக்க?
அது என் மாமா ஏதோ கவலையில இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அதான் எனக்கு தெரியுமே, நான் கவலையில இருந்தா என் பொண்டாட்டியால தாங்கிக்க முடியாதுன்னு. அதனால தானே என்ன பார்க்க வந்த?
என் மாமா கவலையா இருந்தா நான் மட்டும் எப்படி நிம்மதியா இருப்பேன்? அதனால தான் வந்தேன். ஆனாலும் உங்க மேல நான் கோவமா தான் இருக்கேன்.
கோவமா இருக்கியா? ஐயோ, என் பொண்டாட்டி கோவமா இருக்காளே. இப்போ இந்த கோவத்தை சரி பண்ணணுமே. மாமா சரி பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உனக்கு என்னாச்சு மாமா? நீ ஏன் இவ்வளோ கவலையா இருக்க? உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் உன் கூடயே தான் மாமா இருக்கேன். உன்னை விட்டு எங்கேயும் போகல. இந்த நிலா உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த ஆபத்தும் வராது. உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நீ எங்கே போனாலும் சரி, என்னை விட்டு எவ்வளோ தூரம் போனாலும் சரி, நான் உன் கூடயே தான் இருக்கேன்.
அதனால தாண்டி நான் என்ன குழப்பத்துல இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, உடனே உன்னை நினைச்சுக்கிறேன். நீ என் கூட இப்படி வந்து பக்கத்துல இருந்து நான் இருக்கேன்னு சொல்லுவ பாரு ஒரு வார்த்தை, அதுல நான் எல்லாத்தையுமே மறந்துடுவேண்டி. உன்னை எனக்கு பார்க்கணும் போல இருக்குடி. இதே மாதிரி உன்னை கட்டி அணைச்சு உன்னை என் நெஞ்சோட வச்சுக்கணும்னு போல இருக்குடி. என் நினப்பெல்லாம் உன்னை சுத்தியே இருக்கு நீலா. நான் உன்னை விட்டு வந்திருக்க கூடாதுல்ல. நீ என்ன நினைச்சு ரொம்ப கவலைப்படுத்தியோ?
ஆமா மாமா, எனக்கு உன்னை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு. உன் ஞாபகமாவே இருக்கு. நானும் உன் பக்கத்துல இப்படி இருக்கணும் போல ஆசையா இருக்கு மாமா. உன் போனுக்காக தான் நான் கண்ணை முழிச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னோட குரலை கேட்டாதான் எனக்கு சந்தோஷமே வரும் மாமா.
இந்த மாமா உன்னை ரொம்ப ஏங்க வச்சுட்டேனாடி. சாரிடி. உன்னை இப்படி ஒரு நிலைமையில நான் விட்டுட்டே வந்திருக்க கூடாது. இதுக்காக நான் உன்னை கல்யாணம் பண்ண. உன்னை கைப்பிடிச்ச அந்த நிமிஷத்துல இருந்து உன்னை சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைச்சேன். உன் கூடவே இருக்கணும், உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு நினைச்சேன்டி. ஆனா இப்படி உன்னை ஏங்க விட்டுட்டேனேனா இந்த மாமாவை மன்னிச்சிருடி.
ஐயோ மாமா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நான் சந்தோஷமா தான் இருக்கேன். இது என்ன ஒரு சின்ன பிரிவு, அவ்வளவுதானே. நீ எப்படி இருந்தாலும் என்னை தேடி வந்துருவல்ல. அப்புறம் என்ன மாமா, நீ அழுவாத மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ மனவேதனையோட இருக்கேன்னு சொல்லி தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். இப்ப நானே வந்து உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்ல.
இல்லடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல. நான் அழுவ மாட்டேன். என் பொண்டாட்டி என் பக்கத்துல இருக்கும்போது நான் ஏன்டி கவலைப்பட போறேன்? என் அழகு பொண்டாட்டி என் கூடயே இருக்கிறா, அப்புறம் நான் ஏன் கவலைப்பட போறேன்?
அழுவாத மாமா, எனக்கு கஷ்டமா இருக்கு.
இந்த பாரு, மாமா அழுவல, நல்லாதான் இருக்க, சரியா? இப்ப என் பொண்டாட்டி என் கூட இருக்கால, நான் ஏன் அழுவ போறேன்? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், சரியா? நீ எதுவும் கவலைப்படாத.
என் மாமா எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமா தான் இருக்கணும். என்னைக்கும் என்ன நினைச்சு கவலைப்படக்கூடாது, சரியா மாமா?
சரிடி என் அழகு பொண்டாட்டி. ஆனா இன்னமும் நீ என் மேல கோமா தான் இருக்க போல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஏய், நீ எதுக்கு இப்படி மூஞ்சி வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எல்லாம் நீங்க என்னை பார்க்க வந்ததுக்கு அப்புறம், சரியா?
பார்க்க வந்ததுக்கு அப்புறம் இந்த மாமா நிறைய கொடுக்குறேன். என்ன இப்போ இந்த மாமாவை கட்டி அணைச்சிக்கிறியா?
ஏன் மாமா, உனக்கு என்ன ரொம்ப தேடுதா?
ஆமாண்டி, எனக்கு ஒண்ணு ரொம்ப ரொம்ப தேடுது. சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப தேடுதுடி. உன்னை என் மார்போட அணைச்சு கட்டி புடிச்சுக்கிட்டு தூங்கணும் போல இருக்குடி. இந்த மாமா நெஞ்சில சாஞ்சுக்கிறியா?
மாமா, நான் உன்னை விட்டு எங்கேயும் போகல, உன் கூடயே தான் இருக்கேன். நீ கவலைப்படாத மாமா. என்ன, உன்னை கட்டி அணைச்சிக்கணும் அவ்வளோதானே? நான் உன்னை கட்டி அணைச்சிக்கிறேன், நீ தூங்கு சரியா மாமா? நான் உன் கூடயே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
என் செல்ல பொண்டாட்டி, என் அழகு பொண்டாட்டி, என் தங்க பொண்டாட்டி, என் உசுறு, என் தேவதை. I love you D, I love you.
I love you மாமா, I love you.
எனக்கு இந்த ஒண்ணு போதுண்டி நீலா. நான் எந்த பிரச்சனையில இருந்தாலும் உடனே என்கிட்ட வந்து நான் இருக்க மாமா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ற பத்தியா, இந்த ஒரு வார்த்தை போதுண்டி. என் மேல நீ வச்சிருக்க அதீத நம்பிக்கை, எனக்கு ஒண்ணுனா துடிச்சு போற அந்த அன்பு, நான் எவ்வளவு தூரம் இருந்தாலும் நான் உன் கூட தான் மாமா இருக்கேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கையான வார்த்தை சொல்ற பாரு. அது நான் இப்ப கஷ்டத்துலயும் மனவேதனையிலையும் இருக்கும்போது இப்படி என்னை கட்டி அணைச்சு நீ கொடுக்குற அந்த பரிசும் இதெல்லாம் போதுண்டி எனக்கு. இதுக்கு மேல ஒரு ஆணுக்கு என்னடி வேணும் ஒரு மனைவி கிட்ட இருந்து? காலம் பூரா நீ இந்த சந்தோஷத்தை மட்டும் எனக்கு கொடுத்தா போதுண்டி.
நான் எப்போதும் உன் கூட இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். உன்னை எந்த காரணத்துக்காகவும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. உனக்கு வர வேண்டிய கஷ்டத்தெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு எனக்கு இருக்கிற சந்தோஷத்தை எல்லாத்தையும் உனக்கு கொடுக்கணும்டி. நீ எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும். நான் உன்னை அப்படி தாண்டி வச்சு பார்த்துப்பேன். I love you D நிலா. இதே மாதிரி எப்போதும் என் கூடயே இரு.
நான் உனக்குள்ளே தான் மாமா இருக்கேன், வேற எங்கேயும் போல. நீ நிம்மதியா தூங்கு. நீ எங்க இருந்தாலும் தனியா இருக்கேன்னு நினைக்காத. உன் கூடவே தான் நான் இருக்கேன், சரியா? நீ தூங்கு மாமா.
சரிடி என் பொண்டாட்டி, இந்த மாமா சீக்கிரம் உன்னை பார்க்க வந்துடுறேன்.
மாமா, என்னால உன்னை பிரிஞ்சு இருக்கவே முடியல. நீ ஒரு தடவையாச்சும் என்ன பொண்டாட்டின்னு கூப்பிடுறத கேட்கணும் போல இருக்கு. என்னை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் நான் தனியா இருக்கிற மாதிரியே தோணுது மாமா. ஏன் மாமா இன்னும் நீ என்கிட்ட பேசாம இருக்க? உன் குரலை கேட்கணும் போல ஆசையா இருக்கு மாமா. நீ எங்க இருந்தாலும் என்னோட இந்த காதல் உன்னை என்கிட்ட கொண்டாந்து சேர்க்கும். இந்த உறவு இப்ப ஆரம்பிச்சது இல்ல மாமா. நம்ம பிறந்ததுல இருந்து ஆரம்பிச்ச பந்தம் இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இன்னும் 7 ஜென்மத்துக்கும் உன்னை என்னை யாராலையுமே பிரிக்க முடியாது மாமா. நீ என்ன நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பல்ல. உன்னை பார்க்கணும் போல இருக்கு மாமா. நான் உன்னை அனுப்பி இருக்க கூடாது. உன்னை பார்க்கணும் போல இருக்கு மாமா எனக்கு.